அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து இதை மட்டும் செய்தாலே போதும், பிறவி பலனை அடையலாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த மிக முக்கியமான விரதங்களில் இந்த சிவராத்திரியும் ஒன்று. இந்த வருடம் சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வரை இருக்கிறது. அதாவது வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தோடு வருகிறது. அற்புதம் வாய்ந்த இந்த நன்னாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து முறையாக எப்படி பூஜை செய்வது என்பதை பற்றிய விரிவான தகவல்களைத்தான் பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி அன்று தூய்மையான மனதோடு நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டு மனதார ஒரு முறை ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், உங்களுடைய பிறவி பலனை நீங்கள் பெறலாம் என்ற ஒரு நல்ல தகவலோடு இன்று வீடியோவிற்குள் செல்லலாம். இப்போது விரதம் இருக்கும் முறையை பார்த்து விடலாங்க. விரத நாட்கள் என்றாலே காலையிலேயே எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பே குளித்து விட வேண்டும். சிவராத்திரி தினமான மார்ச் எட்டாம் தேதியன்று காலை ஆறு மணிக்கு முன்பாகவே குளித்துவிட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நெற்றி நிறைய விபூதி பூசிக்கொண்டு ஓம் நம சிவாய சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரித்துவிட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்குங்கள். அதாவது எட்டாம் தேதி காலை ஆரம்பிக்கக்கூடிய விரதமானது அடுத்த நாள் காலை, அதாவது ஒன்பதாம் தேதி காலை சிவபெருமானுக்கு நான்காம் கால பூஜை நிறைவடையும் போதுதான் முடிவடையும். எட்டாம் தேதி காலையிலிருந்து அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை எதுவுமே சாப்பிடாமல் உபவாசம் இருந்து நான்காம் கால பூஜை நிறைவடையும் போது சிவபெருமானுக்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இடைப்பட்ட காலத்தில் நிறைய தண்ணீர் மட்டும் பருகி கொள்ளலாம். ஆனால் எல்லோருடைய உடல்நிலையும் இதற்கு ஒத்துழைக்காது. அவரவருடைய உடல்நிலையை பொறுத்து உங்களுடைய விரதத்தை மேற்கொள்ளலாம். அதன் மூலம் எந்த ஒரு தெய்வ குற்றமும் ஏற்படாது. சிவராத்திரி என்றாலே தூங்காமல் கண் விழிக்க வேண்டும் என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். முறைப்படி தூங்காமல் எப்படி கண் விழிப்பது? மார்ச் மாதம் எட்டாம் தேதி காலை விரதத்தை தொடங்கிவிட்டீர்களா? நீங்கள் தூங்கவே கூடாது. மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு அதன் பின்புதான் உங்களுடைய தூக்கத்தை தொடர வேண்டும். இதுவே கண் விழிக்கும் சரியான முறை. அதே போல இரவு கண் விழிக்கும் போது சிவபெருமானை நினைத்து சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் இப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்கலாம். இந்த பாடல்களை ஒலிக்க விட்டு காதால் கேட்கலாம். சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அறவே தவிர்ப்பது நல்லது. இப்போது பூஜை செய்யும் முறையை பார்த்துடலாங்க. சிவலிங்கம் வீட்டில் வைத்திருப்பவர்கள் சிவராத்திரி அன்று இரவு கட்டாயம் சிவனுக்கு ஒரு கால பூஜையாவது செய்ய வேண்டும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கட்டாயம் பூஜை செய்தே ஆக வேண்டும். சிவராத்திரி நான்கு கால பூஜை நேரம் என்பது ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும். இந்த வருடம் மார்ச் எட்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு பிறகு உங்கள் வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த நிவேதனத்தை வைத்து பூஜை செய்வது நல்ல பலனை கொடுக்கும். முதல் கால பூஜை தொடங்கும் நேரம் இரவே ஏழு முப்பது மணி. இரண்டாம் கால பூஜை தொடங்கும் நேரம் பத்து முப்பது. மூன்றாம் கால பூஜை தொடங்கும் நேரம் பனிரெண்டு மணி. நான்காம் கால பூஜை தொடங்கும் நேரம் அதிகாலை நான்கு முப்பது. முதல் கால பூஜை இரவு ஏழு முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்கு முன்பாகவே எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். இதே போலத்தான் அடுத்தடுத்து வரும் நேரத்தையும் நாம் கணக்கிட்டு கொள்ள வேண்டும். இந்த நான்கு காலத்தில் குறிப்பாக இரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான காலமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில்தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபடக்கூடிய நேரம் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களால் முடிந்தால் சிவராத்திரி அன்று இரவு இந்த நேரத்தை மட்டும் தவற விடாதீர்கள். இதைத்தான் லிங்கோத்பவ காலம் என சொல்லுவார்கள். வீட்டில் லிங்கம் இல்லாதவர்கள் சிவபெருமானின் திருவுருவ படம், அண்ணாமலை ஈஸ்வரின் படம் வைத்திருப்பவர்கள் இரவு உங்கள் பூஜை அறையிலேயே அந்த திருவுருவ படத்திற்கு முன்பாக அமர்ந்து அந்த திருவுருவ படத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து உங்களுக்கு தெரிந்த தேவாரம், திருவாசகம், சிவபெருமானின் மந்திரங்கள் இவற்றை உச்சரித்தோ அல்லது காதால் கேட்டோ இரவு முழுவதுமே கண் விழிப்பது கூட நல்ல பலனை கொடுக்கும். அது இல்லாமல் கோவிலுக்கு சென்று சிவபெருமானின் அபிஷேகத்தை பார்த்து கண் விழித்தும் இரவு பொழுதை கழிக்கலாம். கண் விழிக்க முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் எந்த கவலையும் பட தேவை கிடையாது. சிவபெருமானை உள்ளன்போடு மனம் உருகி ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்தாலே போதும். அதற்கு உண்டான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அந்த சிவபெருமானின் அருளா அருளாசி இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஈசனை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.